சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். திரைதரு பவளமும் சீர்திகழ் வைரமும் கரைதரும் அகிலொடு கனவலை புகுதரும் வரைவிலால் எழில் எய்த மயேந்திர புள்ளியுள் அரவு அறை அழகனை அடியிணை பணமினே. திருவாசகம். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்று இல்லை. மெய்மை உன்னை விரித்து உரைக்கின் தேரும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. திருவிசைப்பா. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாது அயன் திருமாலோடு மயங்கி முறை முறை முறையிட்டு ஓர்வு அறியாயை மூர்க்கனேன் மொழிந்த புன்மொழிகள் அரைகழல் அரண் சீர் அறிவிலா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள் நிறைதரு கருணா நிலையமே உன்னை தொண்டனே நினையுமாதின் நினையே. திருப்பல்லாண்டு. தாதையைத்தான் அரசீரிய சண்டிக்கு அவ் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். அவ்வூர் நின்றும் திரு ஆரூரதனை அடைவார் அடியார் மேல் வெவ்வூறு அகற்றும் பெருமான் தன் விரை சூழ் மலர்த்தால் பணிவுறுதல் எவ்வூதியமும் எனக் கொள்ளும் எண்ணம் உடையார் பல நாளும் தெவ்வூர் எரித்த வரைச்சிலையார் திருப்பாதங்கள் வணங்கினார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.